பாருங்க, இதுதான் பிரித்து போட்டு நெஞ்சு. இப்போ இதுக்கு நாங்கள் வந்துட்டு வந்து மூன்று அணியும் கொழுவி போட்டு
சோறு குழஞ்சிட்டு பருப்பு கறி, பருப்பு கறி, அடுத்த மீன் பொரியல், பீட்ரூட் கேரட் சேர்ந்த பாபா.
சோறு குழஞ்சிட்டோம். அதோட கொஞ்சம் நான் திரித்து வச்சேன். நான் தூள் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நான் நேற்று திரிச்சிட்டு சமைச்சு பார்த்தேன்னா நல்லா தான் இருந்தது.
அப்படியே மீனையும் அதுக்குள்ள போட்டு கலக்கினா ஓகே, அவ்வளோதாங்க.
நான் நினைச்சேன் வேலைக்கு வேலை முடிஞ்சிடும்.
ஏண்டைக்கு இந்த சனிக்கிழமை அரசாங்க வேலை அறநீர்
அரசாங்க வேலையில் நீங்கள் சொன்னீங்க வேலைக்கு வந்துடுவேன் அதை முடிச்சு தானே. ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் கருவேப்பிலை போட்டால் டக்குனு கறி விடும்போது உள்ளியையும் சேர்க்க போகிறோம். அதோட வெங்காயம், பச்சை மிளகா.
தண்ணிக்க போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் சார் மீ
இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்டா, என்னோட வீட்டை தான். இப்போ வந்து வீடியோ 10:15 அதாவது 10:45 ஆச்சு.
10:45.
எனக்கு 11:30க்கு இங்கிலீஷ் கிளாஸ். அப்போ ஒரு வீடியோ இல்லைருந்து எனக்கு என்ன கறி செய்ய, ஒரு கறி செய்ய போகிறேன், மீன் கறி.
ஒரு மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதை தான் இன்றைக்கு வீடியோவாக செய்துட்டு 11:30க்கு டியூஷன்.
சினை எல்லாம் இருக்குது,
அப்போ நான் குயிக்காக எல்லாம் கறியை வச்சு ஒரு வீடியோ அரேஞ்ச் பண்ணி போட்டு கொண்டு சினை எல்லாம் இருக்குது.
சினை எல்லாம் இருக்கு, எனக்கு பிடிக்கும்.
மோனிகா குழம்பு போட்டுட்டு கழுவிட்டு கொடுத்தா சாப்பிடுவாள்.
அதை பொதிக்க வேண்டாம், அது நல்லா இருக்கும்.
அப்போ நான் இப்போ சீலா மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கேன்.
நான் சொல்றேன்.
அதை மோனிகா சொல்லுவா, கேளுங்க.
தக்காளி, பெருஞ்சீரகம், அடுத்தது இது என்ன, வெந்தயம், உள்ளி, அந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், மீன், சினை, அடுத்த தேங்காய் பால், உப்பு, அடுத்த எண்ணெய், அடுத்த தூள், அடுத்த இது என்ன புளியா.
வெந்தயம், புளி, பச்சை மிளகாய், புளி. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ மோனிகா சொல்லியிருப்பா. மோனிகாவுக்கு எல்லா சாமான் பேரும் தெரியும். என்ன மோனிகா?
ஆனால் சிலதுகள் தெரியாது.
சிலது தெரியா ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்து அவள் அந்த ஞாபகம் தான். நான் சீலா மீன் குழம்பு நேற்று வாங்கின சீலா தான் வெட்டி கழுவி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சேன். அதை தான் இன்றைக்கு குழம்பு ஆக்க போகிறேன். அவள் கொஞ்சத்தை எடுத்து பொரிச்சு போட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் கிடக்குது, நாளைக்கு எடுப்போம் மட்டும் வச்சுக்கணும். ஏன்னா எல்லாரும் எங்களுக்கு கனவேர் இல்லை தானே.
இன்னைக்கும் வெள்ளை சோறு தான்.
இன்றைக்கு வெள்ளைச்சோறு, அப்பாவுக்கு குத்தரிசி.
ரெண்டு சோறு அப்படியே செய்வான்.
அப்போ இவர் விடிய வெள்ளை நீ வேலையை 7 மணிக்கே போயிட்டு
அம்மா எல்லாம் செஞ்சுட்டா இன்னும் கறி காட்டல, அதை வீடியோ எடுக்கணும்னு இருக்கேன்.
அப்போ வேலைக்கு சமைச்சு வச்சுட்டேன்டா. அவருக்கு 11:30க்கு டியூஷன், 12:30க்கு ஏற்றணும். அப்போ அம்மாவிட்ட நின்று போட்டு அப்படியே அதை ஏற்றி கொண்டு வருவோம் வேண்டது. வந்து வந்து போக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் வெயில் காலம். அப்போ நின்று போட்டு அப்போ ஒரு 11:30க்கு ஏற்றினா வேலைக்கு சமைச்சு வச்சுட்டு போனேன்னு சொன்னால் இவ ஏற்றி கொண்டு அந்த கையோட இவருக்கும் சாப்பாடை கொண்டு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சில எல்லாம் சரி, நாங்கள் அப்போ வந்து
அப்போ இப்போ நாங்கள் இப்போ என்ன குழம்பு வைக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம்.
தண்ணியை விடணும் இதுக்குள்ள.
வாங்க வீடியோக்கு போவோம். இப்போ நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதை எப்படி எப்படி வைக்க, கொஞ்சம் எண்ணெய் என்னென்னு சொன்னால் நாங்கள் தாளிச்சு எடுக்கிறதுக்காக.
எண்ணெய் விடணும், எல்லாத்துக்கும் எண்ணெய் வேணும்.
என்ன மோனிகா? மோனிகா பயப்படுறா.
தண்ணி கிடக்கு,
தண்ணி கொஞ்சம் சூடான பிறகு நாங்கள் எண்ணெயை விடுவோம்.
தண்ணி அதுக்கும்
தண்ணி இருந்த எண்ணெயை தண்ணியோட விட்டோம்னு சொல்லி சொன்னால் எண்ணெய் விட்ட உடனே கொதிச்சு கொண்டு வர பறக்கும் முகங்கள் எல்லாம்.
பேச
ஓ அப்போ தண்ணி நான் இப்போ சட்டி கழுவினா சட்டி தானே, அப்போ தான் தண்ணி நிற்கிது மோனிகா. இப்போ நான் சமைக்க நீங்கள் சமையல் எல்லாம் மாட்டிருந்து கற்றுக்கொள்றீங்களா?
இருக்கிறியோ.
கற்றுக்கொள்றீங்களா? தெரியுமா சமைக்க பிள்ளைக்கு?
நான் முதல்ல உப்பு போட்டு
நாங்கள் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்ப்போம், அளவாக சேர்ப்போம். எண்ணெய் கணக்க தேவையில்லை. எண்ணெய் தேங்காய் பால் சேர்க்கிறபடியாக நாங்கள் கணக்கு எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. இப்போ நாங்கள் கருவேப்பிலையை பிறகு போடுவோம். இப்போ நான் வெங்காயத்தையும் கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகா அது ஒன்று ரெண்டு போகுதா, அது பிரச்சனை இல்லை.
மாறி ஏதோ எல்லாம் போகுது, கருவேப்பிலை எல்லாம் போகுது, கருவேப்பிலை எல்லாம் போகுது.
இப்போ வெங்காயம் எல்லாம் போட போகிறோம்.
எல்லாம் போட தானே போதும்.
ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் கருவேப்பிலையை போட்டால் டக்குனு கறி நம்ம உள்ளியையும் சேர்க்க போகிறோம். அதோட வெங்காயம் பச்சை மிளகா உள்ளி, அடுத்தது பெருஞ்சீரகம் வெந்தயம் நான் பால் உடையக்குள்ள தான் போடுறோம். நான் நல்லா இருக்கும். ஆனால் வெந்தயம் பாலோட சேர்ந்து அவிஞ்சு கொண்டு ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் வாசனையாக இருக்கும்.
ஒரு தக்காளி நான் போறேன், ஒரே ஒரு தக்காளி நான் போட்டேன். புகை வருது.
புகை வருதோ? இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வேற, அப்புறம் பொரிஞ்சு கொண்டு வேற பார்ப்போம் நாங்கள். என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க?
ரெண்டு
நல்லா கண்டோசெல்லாம் எடுத்து எடுத்து வடிவாக சாப்பிட்டு கொண்டே இருப்பான். இல்லை பசிக்குதாம். அப்போ நான் காலமும் உணங்கி பக்கம் நூடுல்ஸும் முட்டையும் போட்டு தான் கொடுத்தேன் நான். அப்போ எங்களுக்கு போட்டு நூடுல்ஸ் முடிஞ்சுது.
நூடுல்ஸ் முடிஞ்சோம்.
இந்த நூடுல்ஸ் பேக்கெட்டை வாங்கி வச்சா மோனிக்கு என்ன செய்கிற வாண்டு கேளுங்க.
வெறுமா சாப்பிடலாம்.
உடைச்சி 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 நான் வாழைக்கு வச்சு ஒளிச்சு வச்சாலே மோனிக்கா அதை களவா எடுத்து கொண்டு வந்து உடைச்சி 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 அந்த நூடுல்ஸை சாப்பிட்டுவா. போய் பார்த்தால் இன்றைக்கு களவான நூடுல்ஸ் தான் கிடந்தது. அப்போ என்ன செய்கிற சின்னாக்கள் பசியில் போய் எடுக்கிறதான். அவருக்கு சில சாப்பாடுகள் பிடிக்காது.
பசுக்குது போகுது.
இப்போ பசிக்குது. அப்போ நாங்கள் சாப்பிட்டு போவோம். சோறு சமைச்சிட்டு இருந்தானம்மா.
அப்ப தீட்டு விடுவோம், செஞ்சுட்டு போவோம்.
தீத்தி விடுறோம், சாப்பிட்டு போவோம்மா.
நான் இருக்க போறேன்.
உனக்கா கால் நோவுது. என்ன மோனிகா?
ஓ
மோனிகா டியூஷனு டைம் ஆகி கொண்டிருக்கு. நாங்கள் குயிக்காக குழம்ப வச்சுட்டு மோனிகா கொண்டு டியூஷனுக்கு விடுவோம். என்ன இப்போ ஏதாவது ஒரு வீடியோ நாளாந்தான் நாங்கள் போட்டு கொண்டு வந்தால் நல்லது. அப்போ இவரும் கடைகளுக்கு வேலைக்கு போனால் நான் ஏதாவது சமையல் இன்றைக்கு பள்ளிக்கூடம் சாட்டர்டே தானே, அப்போ ஸ்கூல் இல்லை, டியூஷனுக்கு தான். டியூஷனால் கம்சி வந்து நிற்கிறா.
நாங்க இன்னைக்கு பின்னால கேசரி செய்வோம், அதை வீடியோ எடுத்து போடுவோம். இன்னைக்கு
மோனிகா அவரே கேசரி கேட்டு கொண்டு இருக்கிறா. அப்போ நான் அதை ஒரு வீடியோ ஆக்குவோம்னு சொல்லி பின்ன செய்ய இன்றைக்கு இல்லாட்டி நாளைக்கு செய்ய நான் கட்டாயம் அதை வீடியோவாக போடுவேன். என்ன
ஓ செத்து.
இது செத்தல் இல்லை, இது பச்சை மிளகாய்
பச்சை மிளகா ஏதோ உண்டு.
ஏதோ உண்டு. செத்தல் பச்சை மிளகாய் இருந்தால் நான் செத்தல் வரேன். என்ன மணிக்கா அவசர அவசரமாக சமைக்கிற சமயம் சில நேரம் சொதப்பி விட்டுது. அடிவாச்சிக்கணும் இல்லைன்னா பேசி வேறு. எனக்கு என்ன குழம்பு வச்சுருக்கேன். நான் சீலா மீன் குழம்பு எனக்கு சரியான விருப்பம். அந்த சீலா மீனே எனக்கு சரியான விருப்பம்.
நல்ல புகை வருது.
அந்த கருப்பு சீலான்றது இங்கே நான் வட்டம் வட்டமாக வெட்டி வச்சுக்கிறேன்.
சீனா
இங்கே பாருங்க, வட்டம் வட்டமாக எல்லாம் வட்டு. இது தலையும் போட்டால் குழம்புக்கு நல்லா இருக்கும்.
அக்கா வந்து வீடியோ,
மோனிக்காக்கு இந்த கண்ணை கொடுப்போம்.
அக்கா வந்து வீடியோ எடுக்காட்டிக்கு சீனையிலேயே கல்லாச்சு கொண்டு வந்துருவாள்.
இப்படி வட்டம் வட்டமாக வெட்டி நாங்கள்
அவளுக்கு அதான் பிடிக்கும் சீனை.
இப்போ அந்த வட்டம் வட்டமாக வெட்டினா உடையவும் மாட்டுது மீன், அது பார்க்க வடிவாகவும் இருக்கும்.
அம்மா வட்டமா தான் இருக்கிறேன் வட்டவா, அம்மா இருக்கிறே வட்டமா தான் வட்டவா.
சரி, நாங்கள் இப்போ இந்த கருவேப்பிலை இது
இல்லை, நான் ஒரே ஒரு தக்காளி போடுறோம், ஒரு தக்காளி
இவன் தக்காளி பழம் போடுறேன் எடுத்து சாப்பிட்றதுக்கு.
இல்லை இல்லை
நான் தர மாட்டேன் மோனிகா. நான் இன்றைக்கு 2 தக்காளி எடுத்து இங்கே தக்காளி பழம் கொஞ்சம் எடுபட்டுட்டு மாதிரி கிடக்கும்.
போட போறேன். நான்
சொத்தியவோ சொல்லுங்கோ. சரி பார்த்தீங்களா, நான் வட்டி வச்சுட்டு போட்டால் மோனிகா எடுக்கக்கூடாது. தக்காளி புரிஞ்சு எடுக்க இல்லையா உள்ள புரிஞ்சுக்க இந்த இடத்துக்கு.
எடுக்கவே இல்லை.
ஆ சரியா, யாரோ எடுத்துட்டு நம்மனா அக்கா தானே எடுத்துட்டா போல நடக்குது. கரையிலையே. ஆ சரியா, பாப்பா நான் எடுத்து ஏன் பூனை வருது?
நீங்க தான் எடுத்துருப்பீங்க. இல்ல பூனையோ?
இது என்ன கரைச்சலாக இருக்கு? நான் சாப்பாடெல்லாம் மூடி வச்சுட்டு கதவை பூட்டிட்டு போனேன். பூனை நீங்கள் ரெண்டு பேரும் மரக்கறிகள்னா அடியை போட்டு சாப்பிட்டுருவீனம்.
நான் அக்கா
இனிமேல் நாங்கள் தக்காளி பழமே சேர்ப்போமா?
நான் உண்டு உண்டு.
ஒன்று தாரேன், ஒன்று தாரேன். இந்தா போடுங்க.
அவ்வளோ. நான்
ம் போடுங்க குயிக்கா. ம் வெந்தயத்தை போடுங்க, அது கிடக்கட்டும். இப்போ நாங்கள் வெந்தயத்தையும் சேர்ப்போம். இதை சேர்த்து போட்டு நாங்கள் என்ன தக்காளி பழத்தை நல்லா வெண்ணெயில் வதங்க விடக்கூடாது, கரைஞ்சி தான் போயிடும். கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த குழம்போட மீன் குழம்போட எடுத்து. அப்போ நாங்கள் இப்போ பால் சேர்க்க போகிறோம். இனிமேல் இந்த பழப்புளி நாங்கள் இப்போ தக்காளி பழம் போட்டபடியாக கொஞ்சம் புளி இருக்கும், அளவாக விடுவோம் புளியாக.
காணும் காணும்.
புளியை அளவாக விட்டுட்டு காணும் காணும், நீங்கள் எடுங்க ஐயா.
நான் சொட்டு கலக்குறேன்.
அதோட கொஞ்சம் நான் திரித்து வச்சேன். நான் தூள் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நான் நேற்று திரிச்சிட்டு சமைச்சு பார்த்தேன்னா நல்லா தான் இருந்தது.
அப்படியே மீனை அதுக்குள்ள போட்டு கலக்கினா ஓகே, அவ்வளோதான். சிக்கன் என்ன இந்த மீன் கறி
அப்போ இப்போ நாங்கள் இதோட தூள் சேர்த்துட்டோம். மினிமம் நாங்கள் உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு அங்கெல்லாம் கோலம் அடித்து கொண்டிருக்குது.
அதுக்குள்ள கோலும் வருது.
ரெண்டு தெரியல பார்ப்போம். உப்பு அளவாக சேர்ப்போம், அப்புறம் பார்த்து போடலாம். என்ன மணிக்கா?
சரி, இனி மீனை போட்டு ஓகே, அவ்வளோதான். மீன் கறி
இப்போ நான் இப்போ மீனை போட போகிறேன். மீன் உடையாமல் அப்படியே வரணும், நல்லா இருக்கும்.
நான் போட மாட்டேன், மணக்கும். நான் போட மாட்டேன், மணக்கும்.
மணக்கும் என்ன மீன் கை கழுவினா போச்சு சோப்பை போட்டு.
நீங்க காய்களை எடுக்கணும், நான் எனக்கு டியூஷன் போறேன்.
ஆனால் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது, கொஞ்சம் தூள் போடணும் போல டக்குது. ஏன்னா கொஞ்சம் தூள் போடுவோம்,
ஒண்ட குட்டி சினைய புளிச்சிட்டு
காணாத மாதிரி. நாங்கள் கொஞ்சம் முறைப்பு சாப்பிட்றது கூட, அதால் கொஞ்சம்
நான் சாப்பிட்றது இல்லை. நான் பருப்பு கறி.
இவங்க மீன் பொரித்து வச்சுக்கிறேன் நான். அப்போ அந்த மீன் பருப்பு வெள்ளைச்சோறு எல்லாம் பிணைஞ்சிட்டு செய்துனா சாப்பிடுவாள்.
ஐடி இது எனது
இதை இப்போ நாங்கள் நல்லா கொதிச்சு கொண்டு அதில் எண்ணெய் படந்து கொண்டு வர நாங்கள் பார்ப்போம். இதை மூடி விடணும். அப்போ தான் அந்த வெக்க வெளியில் போகாமல் அந்த ஒரு என்ன மீன் கறி வச்சாலும் வெக்க வெளியில் போகாமல் அதுக்குள்ளே இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும் மீன் குழம்பு.
சொட்டு நேரம் இருக்கும். இப்ப தாங்க, இப்ப தாங்க. சரி, மூடிடும். பாலை கருப்பு கலர் பால்
இப்போ நாங்கள் இதை மூட போகிறோம்.
கரண்டி வைக்க கூடா
கரண்டி வைக்கக்கூடாது, மீன் உடைந்து விடும் தெரியுமா?
தெரியா? ஓ, வைக்க.
இப்போ நாங்கள் மூடி விட்டு நல்லா குழம்பு பாலில் சேர்ந்து தூள் புளி எல்லாம் சேர்ந்து நல்லா வத்தி கொண்டு எண்ணெய் படந்து கொண்டு வரும்.
கரண்டிய மேல வைங்க,
அதுக்கு பிறகு நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமே.
கரண்டிய மேல வைங்க.
அது மேலே வச்சு அம்மா கையில் எடுக்கிறா சுடும். என்ன
சரி, எனக்கு அது வரைக்கும் பசிக்குது.
இது அது வரைக்கும் பசிக்கு தான் சாப்பாடை தீத்தட்டான். சரி, இது குழம்பு கொதிச்ச அப்புறம் நாங்கள் பார்ப்போம். மோனிக்காவுக்கு இப்போ நான் சாப்பாடு எடுத்து போட்டு கொண்டு வந்து தீத்த போகிறேன்.
சரி, இப்போ வந்து எனக்கு சாப்பாடு
இப்போ சமைச்சு கொண்டு இருக்க கறி வச்சுருக்க மோனிகா சரியாக பசிக்குது, டியூஷனுக்கு டைம் ஆகிட்டுது. அப்போ நான் மோனிகாவுக்கு சாப்பாடு எடுத்து வச்சு மோனிகா சொன்னால் மீன் பொரியலும் வேண்டாம், இந்த வரையும் வேண்டாமா.
நான் சொல்றேன்.
ஓ என்ன சொல்லுங்க.
சொல்ல சோறு குழஞ்சிட்டு பருப்பு கறி, பருப்பு கறி, அடுத்த மீன் பொரியல், பீட்ரூட் கேரட் சேர்ந்த வதை, இது என்னது வெள்ளை
சோறு குழஞ்சிட்டான் வல்லார நான் இப்போ பிணைஞ்சு போட்டு வைக்க தீத்தி போட்டு குழம்பையும் நாங்கள் எல்லாம் ரெண்டு ரெடியான பிறகு இதண்டி போட்டு வீடியோ முடிச்சுட்டு நான் டியூஷனுக்கு கூட்டிக்கிட்டு போக போகிறேன். நம்ம இப்போ சாப்பாடை தீத்துவோம். அண்டே கொஞ்சம் சோறு வெள்ளை சோறை குழைய விட்டுட்டு
நல்லா இருக்கும் குழம்போட குழைய.
குழைய விட்டதில்ல.
அது கொஞ்சம் நான் கவனிக்கல, அடுப்பில் இருந்தது இஞ்சால அவசர அவசரமாக
ஆனா எனக்கு பிடிக்கும் குழைய விட்ட சோறோட.
கால் பண்ணி நீங்கள் பண்ணீங்க.
அது பார்க்கலாம் மடுங்க. அப்பான்னா நார்மல் கோளுக்கு அடிப்பார், இது யாரும் வாட்ஸ்அப்புக்கு அடிக்கிறேன். அப்புறம் பார்ப்போமே.
நாங்க தானே சாப்பிட போறோம். அப்பா குத்தரிசி தானே சாப்பிட போறோம்.
அதுதான் அவருக்கு குத்தரிசி சோறு தான். இப்போ போவேக அவருக்கு நெல்லி கிராஸ் கரைச்சி போட்டு அதில் கொண்டு கொடுத்துட்டு போவோம். சரியான வெயில் உங்களுக்கு தெரியல.
எனக்கு நான் டியூஷன் கொண்டு போப்பேன், கொண்டு போல.
டியூஷனுக்கு கொண்டு போக போகிறீங்களோப்பா? உங்கள் ஒரு மணி நேரம் டியூஷனுக்கு கொண்டு போக போகிறீங்களோப்பா? சரியா போட்டு தரலாம், டைம் ஆகுது.
இனி மோனிகா 12:30க்கு வந்து 2 மணிக்கு
2 மணிக்கு டியூஷன் இருக்குது கிரிசர்கிட்ட. அதுக்கு பிறகு மோனிகா லீவ் அனுப்பா. அக்காவுக்கு டியூஷன் இருக்குதா 2:30க்கு?
எல்லாம் இப்படி தான் கடை. ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு கிளாஸ் மாத்திரம் கம்சிக்கு மாத்திரம், அதோடய ஓகே.
எனக்கு ஒன்றும் இல்லை.
ஞாயிற்றுக்கிழமை தங்கச்சி ஆக்கிற பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து எல்லாரும் சேர்ந்து நின்று சுக்கு தங்கச்சி ஆக்கிற பிள்ளைகளை நின்று சரியான குழப்படி செய்து கொண்டு நிற்பினான்.
அண்டைக்கு
ஓ வீட்டில் இருக்க சாமானெல்லாம் அங்கே இங்கெல்லாம் சிதற விட்டுருவீனா. நான் திருப்பி எல்லாம் எடுத்து அடுக்கணும். அப்புறம் அந்த அந்த டைமில் வாங்க வாங்கன்னு சாப்பிட கூப்பிட்டாலும் பெறவும் மாட்டினான். என்ன ஒரு ஞாயிற்றுக்கிழமை தானே வைக்க லீவு, அவையெல்லாம் சேர்ந்து விளையாடுறது.
நாளைக்கு வருவினா.
ஓ பெரியம்மா நான் ஞாயிற்றுக்கிழமை வருவேன் முன்கூட்டியே எனக்கு சொல்லிடுவேன். நான் இப்போ போய் ஏற்றி கொண்டு வர்றது, அவ கொண்டு கம்சியை டியூஷனுக்கு விட்டுட்டு ஏற்றி கொண்டு இருக்க அவையெல்லாம் சேர்த்து ஏற்றி கொண்டு வருவேன். அப்போ ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் நாங்கள் இறைச்சி சமைப்போம். என்ன எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு.
ஆனா இப்ப எனக்கு ரசியா பிடிக்கும்.
அது உங்களோட
நாங்கள் கிழமையில் ஒரு நாள் மாத்திரம் பிள்ளைன்றதுக்காக எல்லோரும் சேர்ந்து நின்று சந்தோஷமாக சாப்பிட்றோம். ரெண்டு ஒரு நாள் இறைச்சி சமைப்போம். மற்ற நாளில் கூட மீன் தான்.
ஏதாவது விசேஷம் வந்தா ரஜி சாப்பிடும்.
அதை விட மீன் சாப்பிடலாம். என்ன நல்ல மீன் வாய வச்சு குடிங்க வேறு.
அதை வளர்க்குது.
சாப்பாடே வர வர மறுக்குது.
சட்டியெல்லாம் ஊற்று சாப்பாடே இருக்குது. அப்போ கடல சாப்பாடு தான் வேணும்.
எனக்கு கடையில சாப்பிடுவது தான் பிடிக்கும்.
ஓ கஞ்சி கேட்டு கொண்டு இருக்கிறா கொஞ்ச நாள் எனக்கு ரைஸ் வேணுமா, ஒரு ஆளுக்கு கொத்து வேணுமா?
எனக்கு கொத்து வேணும்.
ஓ ஞாயிற்றுக்கிழமை வாங்குவோமோன்னு கேட்டுச்சுன்னா. ஆனால் இவருக்கு கடை சாப்பாடே சுண்டர பிடிக்காது. இப்போ நான் பிள்ளைகளுக்கு கடையில் வாங்கினா இவருக்கு புரிம்பா சமைக்கணும். இப்போ எல்லாரும் ஒத்து நின்று சாப்பிட்டா ஓகேயா இருக்குது. இது ஒரு ஆளுக்கு மீனக்கட்டு சமைச்சு அப்புறம் எங்களுக்கு கடையில் கட்டுறது கொண்டுட்டு தான் சரி பார்ப்போம் நான் கட்டுவோம். அப்போ இப்போ லீவு விடுந்தானே ஸ்கூல், நாங்கள் எல்லாரும் ஒண்டா போய் கடையில் சாப்பிடுவோம். வேணா கொஞ்சமாக சாப்பிடுங்க அம்மா, உரைக்கா சாப்பிடுங்க, நல்லா உரைக்குது. கொஞ்சம் உரைப்பு சாப்பிட மாட்டாவா. பசிக்குதான் ரெண்டு மூணு. ஓ பருப்பு கறி சோறு. இப்போ நான் இந்த மிரக்கறியெல்லாம் போட்டு பிணைஞ்ச உடனே அவக்கு உரைக்குதான் டக்குன்ட்டு. பிள்ளை அச்சா இல்லை, பிள்ளை தான் குட் கேர்ள். இல்லை வையுங்க கப்பை. வாங்க வாங்க வாங்க, டக்குன்னு சாப்பிட்டு நேரம் போகுது இல்லைம்மா. ம் மீன் குழம்பு கொதிச்சு கொண்டு இருக்கு பல்ல மல்ல மல்லன்ட்டு. சரி இப்போ மோனிகாவுக்கு நான் அங்காள இருக்க கொண்ட தீத்தி போட்டு வாரேன்.
சரி, இப்போ வந்து இதை திறக்க போறோம்.
இப்போ நாங்கள் திறந்து பார்க்க போகிறோம். மீன் குழம்பு கொதிச்சிருக்கும். இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சு நல்லா வத்தி கொண்டு டேஸ்ட்டாக வந்துருக்கு.
கொஞ்சம்
நாங்கள் ஒருக்கா உப்பு பொடி பார்ப்போம்,
டேஸ்ட் பண்ணி பாருங்க. எனக்கு பாருங்க.
நல்லாயிருக்கும்.
ஐயோ,
நல்லா புளிப்பு உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். நம்ம தொட்டு விட்டோன்னே உப்பு பண்ணுறான்.
இல்ல,
ம் தொட்டுட்டோம் பிள்ளைக்கு. சரி இப்போ நாங்கள் இந்த இந்த பருவம் காணும். இந்த இந்த இதுலேயே நாங்கள் வத்தி போட்டு இன்னும் நல்லா வத்த விட்டோம்னா குழம்பு தண்ணி எடுக்கிறாது. நாங்கள் இதை ஆஃப் பண்ண போகிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுதான் மீன் குழம்பு நாங்கள் ரெடி பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் ரெடி. 10 நிமிஷத்துக்கு மீன் குழம்பு ஃபினிஷ் ஆகிட்டுது.
அந்த அப்பாவுக்கு நெல்லிக்கிறது கொஞ்சம் அரைவாசி நான் குடிச்சிட்டேன்.
இது மோனிகாவுக்கு நெல்லிக்கிராஸ் டியூஷனுக்கு கொண்டு போகிறாவா. இதை இவருக்கு கடையில் கொடுத்து போட்டு நான் டியூஷனுக்கு ஏற்றி கொண்டு போவேன்.
இந்த அரைவாசி குடிச்சிட்டேன்.
டைம் ஆயிட்டுது. அப்போ போக போகிறேன்.
அம்மா உள்ள ஊத்துனதான்
அப்போ இப்போ வெயிலுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் கரைச்சி கொடுக்குறது நல்லது. அப்போ இதை கொண்டு கொடுத்து போட்டு நான் வேற கொடுத்து போட்டு நான் டியூஷனுக்கு ஏற்றி கொண்டு போகிறேன். மிச்சத்தை அடுத்த தொடர்ச்சியாக வேறட்ட ஃபோனை கொடுத்துட்டு போகிறேன். மிச்சம் தொடர்ச்சியாக இவர் என்ன செய்கிறாருன்னு சொல்லி பார்ப்போம்.
மோடி சைக்கிள் நிப்பாட்டு.
தூரத்தில் இருந்து பார்க்க யார் வேறு யாரோ நிற்குதுன்னு நான் நினச்சேன் தெரியுமா? ஃபுல் கை டிஷர்ட்டும் கை க்ளோஸோட நிற்க, அதோட மாஸ்கையும் பாவிக்கணும் இல்லை.
மாஸ்க்கு போய் பார்த்துனாலும் அதை போட்டு வந்துலாம் செய்யல, கஷ்டம்.
ம்
அப்போ நம்ம எந்த அப்படியே கிடக்கு. இது அவசரம். இது இன்ஜின் இந்த கேகேஸ்லேருந்து கொண்டு வந்த இன்ஜின் இண்டே தான் போர் வட்டி இண்டே தான் எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இந்த இப்போ ஒரு 1:30க்கு சரியாக வருவாங்க. இப்போ என்ன சமைச்சாச்சு?
சமைச்சிட்டேன் நான். இப்போ சாப்பிட பசிக்குது, நான் கொண்டாந்துருக்கலாம்.
இல்லை இல்லை கேட்டேன்.
அப்போ நான் டக்குன்னு கொண்டு ஸ்கூலு டியூஷனுக்கு விட்டுட்டு எடுத்து கொண்டு வரேன் சாப்பாடு. இந்த இதை அப்படிங்க நெல்லிக்கிற
ஓகே பாருங்கள், இப்போ நான் நேற்றைக்கு போர்ட்டை கொண்டு போகணும் இன்ஜின் வந்து இதுதான் ஃபுல்லாக எல்லாம் வந்து ஃபிட் பண்ணிட்டேன். இந்த ஃபுல்லாக வேலை முடிஞ்சுது. இதை நீங்கள் இப்போ இதில் வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டு காவட்டரை பூட்டிட்டு இப்போ டயப்ரம்லேருந்து எல்லாம் ஃபுல்லாக செட் பண்ணி எல்லாம் ஏந்தியாச்சு. டயப்ரம் காவட்டெல்லாம் கழுவியாச்சு, எல்லாம் கழுவியாச்சு. நீ பூட்டுறதா இப்போ
சரி போவா.
நேரம் டைம் ஆயிட்டுது. இதை அப்படி டியூஷன் இருக்க போகணும்.
எங்கோ இங்கே மண்ணெண்ண எனக்கு அப்படி என்ன மண்ணெண்ண
அப்போ தாங்க டக்குன்னு போகல, நேரம் போகுது, நேரம் ஆயிட்டுது டியூஷனுக்கு.
போத்த பேருந்து வந்து வாங்குவா.
டியூஷனுக்கு இப்போ ஆக்கள் ஒருத்தரும் இல்லை. அதனடியாக மண்ணெண்ணெயை வந்து இப்போ சிரமிட்டு தான் கொடுத்து விடணும் மாயங்கொன்ற சொல்லி. இப்போ இந்த கேன் கொண்டு வரலாம் தானே? Can
can கொண்டு போகலாம். இங்கே வாளியும் வச்சுங்க, மோனிக்காட்டை கொடுங்க வச்சு கொண்டு இருப்பா.
மோனிக்கா வச்சுட்டு இருக்கலாம் தானே?
ஆனால் ஊத்த கலர் ஒரு துடையுங்க கேன் இருக்குது. அவள்கிட்ட கையில் எல்லாம் இது வந்துட்டு மண்ணெண்ணெய் எல்லாம் இந்த கைப்பிடியை துடையுங்க.
கைவிடியை தான் ஃபஸ்ட் எடுக்கணும்.
இப்போ மண்ணெண்ணெய் வாங்கிட்டு
எத்தனை லிட்டர் வாங்குற?
இதுக்குள்ளே
இது 10 லிட்டர் can ஆகும்.
10 லிட்டர் ரெண்டா 1 லிட்டர் எவ்வளோ?
சரி, 180 சொச்சம் ஏதோ.
10 ஒரு 500 வேண்டாம் அப்புறம் நான் ஓ
500 ரூபாக்கா? மினக்கட்டு போகிறது 500 ரூபாய்க்கு வாங்குற டக்குன்னு ஒன்று.
அப்போ ஃபுல்லாக வேன்.
சரியா,
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வேலை செஞ்சு உள்ள இருக்க சின்ன சின்ன வேலைகள் வந்தது, அது வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு தான் இப்போ பிரித்து பூட்டின இன்ஜின் அதுவும் பூட்டிட்டேன். பூட்டி இப்போ இந்த ஸ்டார்டர் கேஸை கொழுவி போட்டு இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதான். இப்போ கம்சியை வந்து சர்மி டியூஷனுக்கு ஏற்றி கொண்டு வைக்கிறதான். சாப்பாடு இப்போ நேரம் வந்து 1:45 ஆயிட்டுது. சாப்பாடு
நான் பிள்ளை நான் கொண்டு வரேன்னா நீங்கள் அப்புறம் நான் பாரேன் நண்டிகள்.
பாரண்டு தான் நினைச்சது, வரி இல்லாத சூழ்நிலையாக போயிட்டுது. அப்போ அதனடியால் இந்த இன்ஜினையும் பூட்டிட்டு வேறு அந்த சில ஆட்கள் இன்ஜின் கொண்டு வந்து ஆட்களுக்கு அதையும் செஞ்சு போட்டு இப்போ இதை வந்து பூட்டியாச்சு பாருங்க. இதுதான் பிரித்து பூட்டின இன்ஜின். இப்போ இதுக்கு நாங்கள் வந்து இப்போ இந்த 3 அணியும் கொழுவி போட்டு சாப்பாடு கொண்டு வந்துட்டு சாப்பாடு சாப்பிடுவேன்னு சொல்லி கொண்டு நிற்கல. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்,
ஆட்கள் வந்தால் அப்புறம் சாப்பிட மாட்டேங்க நீங்கள்.
ஓ அது சரி, ஆட்கள் வந்து சாப்பிட இல்லாதான் அதுக்கிடையில் இது என்ன,
உடம்பையும் கவனிக்கத்தானே வேணும். வேலை செய்கிறேன்டா உடம்பு வடியாக கவனிக்காட்டிக்கு அப்புறம் வேலை செய்யலாம். போயிட்டு
அதுவும் உண்மைதான்.
சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம். இங்கே வேறங்க இருக்கா?
என்னத்தை சரியோ
உங்களோட உடம்பு தான் சுவர்.
ஓகே, நாங்கள் ஃபுல்லாக பிரித்து பூட்டியாச்சு, விஷயம் முடிஞ்சுது. இனி வந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு தான் இனி இந்த அடுத்த இன்ஜினை என்ன பிள்ளைன்றதை பார்க்க வேணும்.
நான் ரெண்டு வேலைக்கு வேலை முடிஞ்சிருமெண்டல்ல.
ஏன்டா இந்த சனிக்கிழமை அரசாங்க வேலை அறநேரம்
அரசாங்க வேலையில் நீங்கள் சொன்னீங்க வேலைக்கு வந்துடுவேங்க, அது முடிச்சு சொன்னார்.
அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கெல்லாம் போர் ரொட்டி பிரித்து பூட்டியாச்சு.
நாளைக்கு ரெஸ்ட்டு தான்.
தண்ணிக்க போட்டு தான் ஸ்டார்ட் பண்ண. நாங்கள் இப்போ அடுத்த இன்ஜின்கார் அடிக்கிறார் ரெண்டு. ஹலோ, ஓ சொல்லுங்க, என்ன செய்யுது? பெட்ரோல் போகுது இல்லையோ? சரி, அப்படி இல்லாட்டி அப்புறம் கொண்டு வாங்க, அது வேறு பிரச்சனையாக இருக்கும். அதெல்லாம் சரி, அது வேறு பிரச்சனையாக இருக்கும். அப்புறம் ஆல்ரெடி கொண்டு வாங்க அது. ம் ஓ, அது இப்போ ஸ்டார்ட்டு கரைச்சலண்டா அது பெட்ரோல் போகாத பிரச்சனை இல்லை, வேறு வேறு பிரச்சனையாக இருக்கும். ஓ சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி இதான் வழியில் எப்படி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறேன்.
ஃபஸ்ட்டு க்ளோஸ் எல்லாம் கழுவி கையை கழுவி போட்டு சாப்பிடுங்க.
ஓ சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு இந்த இன்ஜின்கார் வேறு இதுக்குரிய கணக்கு எல்லாத்தையும் முடிச்சிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன். இதுதான் எங்களுடைய நாளாந்த ஒரு ஒரு வேலைகளும் இப்படித்தான் வந்து வேலைகள் வந்து போய்கொண்டு இருக்குது. சரி, ஓகே, நான் வந்து சாப்பிட்டுட்டு என் என்னன்றதை பார்த்துக்கொள்வோம். ஏன்னா நாளை ஞாயிற்றுக்கிழமை இப்போ போயிட்ட ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை என்ன செய்கிறது போகிறதுன்ற நான் நாளை வீடியோவில் காட்டிக்கொள்வோம்.
ம்.
ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.